உயிரிலும் உறவாடும் முற்றமிழாம், நாடியிலும் நரம்பிலும் நடமாடும் நற்றமிழாம் சங்கத்தமிழுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் சங்க தமிழச்சியின் சத்தான முத்தான பொன்மாலை வணக்கம். முடிவுரை முன்னுரையாகுமா? இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எனது உறவுகள் அத்துணை பேருக்கும் ஒவ்வொருத்தராய் பெயர் சொல்வதற்கு அனைவருக்கும் எனது அன்பின் குடும்பத்தின் சார்பாக எனது வாழ்த்துக்களை வணக்கத்தையும் நான் அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அக்காவுடைய முதல் மழலையை கொஞ்சி மகிழாமல் அதைவிட வேற என்ன சிறப்பு இந்த தங்கைக்கு இருக்க போகின்றது? நீண்ட நாள் அக்காவுடைய கனவு அந்த பிரசவத்தை ஈன்றெடுத்த ஆஹ் புன்னகையில் மகிழ்வில் அக்கா அவர்கள் இருக்கின்றார்கள். ஆஹ் அந்த வகையிலே இது ஒரு பன்னிரண்டு வரிதான், அவருக்குள்ள உள்ளடக்க முடியவில்லை. ஆஹ் ஒரு ஆஹ் பாற்கடலை வந்து ஒரு பால் சொம்பு அளவில் அடக்குவது சுலபம் அல்ல. ஆனாலும் வந்து ஆஹ் ஒரு சிறிய ஆஹ் எனது அக்காவுக்கு வாழ்த்து மடலோடு நான் தொடங்குகின்றேன். விண்மீன் வாழ்த்துக்கள் அக்காவுக்கு. மல்லி மலரின் மனம் கொண்டு மதுரை பேச்சில் மனம் கவர்வாள், சொல்லில் நயங்கள் பூட்டித்தான் சொற்கு சொக்க வைத்து மகிழ்விப்பாள், கல்லும் கசியும் கருணையுள்ளம் கன்னி தமிழும் நெஞ்சையல்லும், நல்ல மனமும் நற்பண்பும் நன்றாய் மிளிரும் நட்புதனில், புயலும் கண்டால் மிரண்டிடுமாம் பூவை பேச்சின் இனிமை கண்டு, கயலும் துள்ளும் கண்ணுடையாள் கன்னி தமிழின் நயமுடையாள், வயலின் வனப்பாய் நாடோறும் வசந்தம் கூட்டி வந்திடுவாள், வயலின் பண்பாய் பாரெங்கும் பெயலின் பண்பாய் பாரெங்கும் பெரிய காரியம் செய்கின்றாள், அன்பில் இணைந்தோம் குடும்பமாக அன்றில் பறவை போலத்தான், அன்பில் இணைந்தோம் குடும்பமாக அன்றில் பறவை போலத்தான், இன்பம் கூட்டும் இணையத்தால் இரவும் பகலும் மகிழ்ந்திடுவோம், இன்பம் கூட்டும் இணையத்தால் இரவும் பகலும் மகிழ்ந்திடுவோம், பொன்னாய் எனக்கு கிடைத்திட்டால் பொன்னாய் எனக்கு கிடைத்திட்டால் போற்றி மகிழ்வேன் நானும் தான், போற்றி மகிழ்வேன் நானும் தான், நன்மை பெருகி நானிலத்தில் நலமாய் வாழ வாழ்த்துகிறேன், நன்மை பெருகி நானிலத்தில் நலமாய் வாழ வாழ்த்துகிறேன். அந்த இணையத்தால் இணைந்த உறவு ஐந்தாண்டுகளாக தொடர்கிறது. கொரோனா காலத்தில் இணையத்தின் வழியாக தமிழால் நாங்கள் இணைந்தோம். இன்று ஒரு குடும்ப உறவாக, ஆஹ் அதான் நான் இணையத்தால் இணைந்தோம். இரவும் பகலும் எந்த நேரம் கூட நாங்க பார்க்க மாட்டோம். நாங்க எல்லாமே வந்து ஒரு அந்த கான்ஃபரன்ஸ் காலையில நாங்க எல்லாமே எங்களுடைய இன்ப துன்பங்களை எல்லாமே நாங்க வந்து பகிர்ந்துக்குவோம். வாரத்துல ஒரு முறைக்கோ ஒரு முறையாவது நாங்க வந்து சந்தித்து ஒரு குடும்பமா பேசலைன்னா எங்களுக்கு வந்து துன்பம் என்ன ஆச்சு, நாங்களே பேசலனா கூட அக்கா அவங்க உடனே வந்து போன் பண்ணிடுவாங்க, என்னப்பா ஆச்சு, ஏன் போன் எடுக்கல, ஏன் பேசல, இப்படி போன் பண்ணி போன் பண்ணி எங்களை கேட்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு தூய உள்ளம் ஆஹ் கொண்டவங்க, ஆஹ் ஒரு ஆகச்சிறந்த ஒரு பெண் ஆளுமை, ஆஹ் அடுக்குமொழி தொடர்ல அருமையா பேசக்கூடியவங்க. அதுக்குதான் இவங்களை பேச்சு புயலுன்னே இவங்களை வந்து வச்சிருக்கிறோம். வந்து எப்படி புயல் அடிச்சா எப்படி இருக்குமோ அது போல இவங்களுடைய பேச ஆரம்பிச்சாவே அப்படி ஒரு உள்ளுக்குள்ளார ஒரு புயல் அடிக்கும். அந்த மாதிரியான ஒரு திறமை மிக்க ஆளுமையை என் வாழ்நாளில் சந்தித்தது நான் கிடைக்க, நான் இந்த கவிதை வரிகளில் சொன்னது போல எனக்கு பொன்னாய் கிடைத்திட்டால் அப்படின்னு சொன்னது போலவே அது வெறும் வார்த்தை அல்ல, அது உண்மையாக வந்து நான் வந்து அக்காவை வந்து நான் வந்து சொல்றேன். நானு மிக அருமையான இந்த முடிவுரை முன்னுரையாகுமா, இந்த ஆஹ் கதை சொல்லவா கவிதை சொல்லவா, ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என என்று எண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்று பாரதியின் கூற்றுக்கிணங்க நாள்தோறும் வலம் வருபவர் இந்த கதையினுடைய கதாசிரியர், கதாநாயகன் என்று பன்முக திறன் கொண்டவர் கவிஞர், கணித ஆசிரியர் அவர்கள். அதாவது தமிழை படித்த எங்களால் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் வார்த்தை சொல்லாடலோடு நயமாய் எழுத முடியுமா என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு கணிதத்தை பாடமாக எடுத்துக்கொண்டு தமிழை காதலித்து இவ்வளவு ஒரு நேர்த்தியான சொல்லாடலோடு எழுதியிருக்கிறார் என்றால் உண்மையாலுமே இவர் வந்து போற்றுதலுக்குரியவர்தான். எனது அன்பு சகோதரி நித்யா தேவி அவர்கள் இவரின் முதல் குழந்தையாக இந்த குறு நாவலை பிரசவித்திருக்கிறார். இதனை கதை என்று சொல்லவா, இல்லை இல்லை கவிதை என்று சொல்லவா, அட அதுவும் இல்லைங்க, இவை எல்லாம் கடந்து ஒரு புதினம், காவியம், காப்பியமாக மிளிர்கிறது. ஒரு தேன்கூட்டை உள்ளடக்கி உள்ளத்தை இனிக்க செய்கிறது. இந்த முடிவுரை முன்னுரையாகுமா என்ற கதை கிட்டத்தட்ட சங்க இலக்கியத்தில் அக இலக்கியம் படித்தது போன்றே ஒரு உணர்வை தூண்டுகிறது. அருமையாக தோழமை அவர்கள் வந்து சரியான புரிதலோடு இந்த கதையை படித்துக் கொண்டு சொன்னார்கள். ஆமாம், நானும் கூட இவங்க சொன்னது எனக்கு தெரியாது. நான் அக்கா கா வாழ்த்துறை எழுதும்போது நான் இதை சொல்லியிருக்கின்றேன். சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார். சங்ககால இலக்கியங்கள்லாம் தலைவனுடைய பெயரையோ தலைவியுடைய பெயரையோ சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய மகள் இவங்க இவங்களுடையதுன்னு சொல்லி வந்து அந்த சங்க இலக்கியங்கள்ல பெயர் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போலவே இவங்க எந்த ஒரு பெயரையும் சொல்லல, யாருடைய பெயரையும் சொல்லல, தலைவன் தலைவி என்ற இரண்டு கதாபாத்திரத்தை கொண்டு அக இலக்கியத்தின் சூத்திரத்திற்கு, அதாவது சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் என்ற அக இலக்கியத்தின் சூத்திரத்திற்கு இணங்க இந்த கதையில் வரும் காதலன் இவர்தான். பெயரோ அந்த தலைவியினுடைய பெயரோ சொல்லப்படவில்லை. காதலன் காதலி என்ற இரண்டு கதாபாத்திரத்தை மட்டுமே கொண்டு கதையை வெகு நேர்த்தியாக வடிவமைத்திருக்கின்றார். கதை நெடுகிலும் காதல் பரவசம், ஏக்கமும் என்ன தாக்கமும் காதலுமாய் கசிந்து வருகிறது, நெஞ்சை பிழிகிறது. அந்த இளமை கால காதல் அந்த உணர்வுகளை பூட்டி எந்த இடத்திலும் தங்குதடை இல்லாமல் முதுமை வரைக்குமே அந்த காதலின் ஆஹ் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அதை எடுத்து சென்றிருக்கிற அந்த விதம் வந்து மிகவும் போற்றுதலுக்குரியதா இருக்கிறது. நிறைய சொல்லாடல்களை ஒவ்வொன்றுமா அப்படியே முத்து முத்தா வந்து அந்த கற்பனை வளம் வந்து மிக அருமையாய் பஞ்சமே இல்லாம அக்கா அவர்களிடம் வந்து துள்ளி குதிக்கிறது. நாகரிக நீராடும் பொய்கை என்று அந்த காதலனை சொல்லும் போது ஆஹ் மிக அருமையா இருக்குது. என்ன ஒரு அருமையான வரிகள். சில வரிகளை படிக்கும் போது உள்ளத்தை சிலிர்க்க வைக்கிறார், சில வரிகளால் உள்ளத்தை கனக்க வைக்கிறார், சில வரிகளால் சிந்திக்க வைக்கிறார். இதுதான் இந்த கதாசிரியருக்கு கைவந்த கலை. மிக ஆழமா சொல்ல போனோம் அப்படின்னா அந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பாரு பாருங்களேன், இந்த புத்தகத்துல படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வசந்த மாளிகை அமைக்க வந்த நான் இதோ மரண தேவன் கோ தே மரண தேவன் கோட்டம் நோக்கி போகின்றேன். நீ தினமும் கண் விழிக்கும் போது ஒரு முறை, அதாவது வந்து ஆஹ் சாத்தியமே இல்லாத ஒரு கூற்றினை, அதாவது வந்து நம்ம ஆஹ் காதல் நினைவுகளை, அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. இந்த ஒரு நேரத்துல நான் வந்து காதல் வசந்த மாளிகை கட்டலான்னு வந்தேன், அதற்கு வாய்ப்பு இல்லாம போனது, அதனால வந்து மரணத்தை கோட்டம் நோக்கி நான் போகிறேன். நீ தினமும் கண் விழிக்கும் போது நான் உறங்கும் மயானத்தை, மறுபடியும் மறுபடியும் நான் அந்த வார்த்தையை படிக்கிறேன், அப்படியே உள்ளெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. எவ்வளவு வந்து ஒரு கணக்கக்கூடிய ஒரு வார்த்தை. உண்மையாலுமே அந்த உள்ளத்தினுடைய பிழிவு, உள்ளத்தினுடைய நெகி எண்ணத்தினுடைய க நெகிழ்வு எல்லாமே ஒரு சேர அந்த வார்த்தையில தூண்டப்பட்டிருக்கிறது. நான் உறங்கும் மயானத்தை பார்த்து ஒரு முறை பெருமூச்சு விடு என்ற வரிகளில் அளவு கடந்த காதலின் உச்சக்கட்ட தாக்கத்தை உணர முடிகிறது. ஒரு ஆத்மாவின் யாத்திரை அடங்க போகிற அந்த காதலனுடைய அந்த இறுதி பயணம், ஆஹ் எந்த ஒரு ஆஹ் அதுல காமமும் பார்க்க முடியவில்லை, அது எந்த ஒரு அதுல வந்து நாகரிக குறைச்சலான அந்த தொடுதலோ எதுவுமே இல்லை. ஆனாலும் வந்து இந்த கதை மிக நேர்த்தியாக போகிறது. ஒரு ஆத்மாவின் யாத்திரை அடங்க போகிறது, ஒரு மன்மத பந்தல் சரிய போகிறது. பா, சொற்கள் ஒவ்வொன்றும் உயிர் வலியை எழுப்பி செல்கிறது அக்கா. வானம் தன் பலத்தை காட்டி ஓ என்று அழுகின்றது. எதற்காக? என் உள்ளமும் கலங்கி அழுது கொண்டுதான் இருக்கிறது. யாரை எண்ணி? இந்த வானம் எப்படி யாரை எண்ணி அழுகிறது? அது யார்ட்டையாவது சொல்லுதா? நானும் அது போல யாரை எண்ணி அழுகிறேன், அது எனக்கு மட்டும் தான் தெரியும். எதுக்காக வானம் அழுகிறது அதுக்காக தான் தெரியும் அப்படின்னு வந்து காமமிக்க கழிவடர் கிழவின் சங்க இலக்கியத்துல நம்ம பார்ப்போம் என்ற அந்த இலக்கிய கூற்றுக்கிணங்க வான்மங்கையோடு பேசுகின்றார். காதலன் காதலை வர்ணனையில் இயற்கை குழைத்து எழில் சே சேர்க்கின்றார். அதாவது வந்து காமமிக்க கழிவடர் கிழவினா அந்த உயிரினங்களை, அக்ரிணை உயிரினங்கள் இடத்துல கூட தனது காதலை வந்து எடுத்து அவங்க பேசுவாங்க. அது மறுபடியும் நம்ம கிட்ட பேசும் அப்படின்லாம் தெரியாது அவங்களுக்கு. ஆனாலும் தன்னுடைய உள்ள குமுறலை வந்து அந்த அக்ரிணை உயிரின இடத்துல சொல்லுவாங்க. அது போலதான் வானத்திடம் சொல்றாங்க, ஆஹ் நிலவிடம் சொல்றாங்க, புற்களிடம் சொல்றாங்க, பறவைகளிடம் சொல்றாங்க, அப்படி பல இடத்துல வந்து சொல்றாங்க காமமிக்க கழிபடர் கிழவிட்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா, உன் ஈர பார்வையில் என் மனம் உப்பாகி விட்டதே. எவ்வளவு அந்த ஒரு சிறிய வார்த்தையில எவ்வளவு ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு பூர்வமான குவியல் அதுல இருக்கு பாருங்களேன். உன் ஈர பார்வையில் என் மனம் உப்பாகி உப்பாகி விட்டதே. உப்புனா எப்படி ஈரப்பட்ட உடனே அந்த உப்பு கசிஞ்சிடும் இல்லைங்களா? அது போல இப்படி உள்ளத்தை கவரக்கூடிய நிறைய வார்த்தைகளில் ஓவியத்தால் மேனியை புல்லரிக்க செய்கிறார் இந்த கதையின் ஆசிரியர். கோடை காலம் வரும்போதெல்லாம் ஒரு எஸ்கிமோவை போல, கோடை காலம் வரும்போதெல்லாம் ஒரு எஸ்கிமோவை போல பனி பிரதேசத்தின் பக்கம் திரிய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார் இந்த காதலர். அப்பொழுது இப்பொழுது எக்காலத்திலும் காதலின் பக்கம் இருக்கவே ஆசைப்படுவது காதலின் உள்ளார்ந்த அன்பை உணர்த்துகிறது. அதாவது வந்து எப்பொழுதுமே தன் காதலன் தன் கூடவே இருக்கணும், அந்த காதலனோடு அந்த எஸ் எஸ்கிமோக்கள் அந்த பறவைகளை போல ஒரு பனி பிரதேசத்துல வந்து நம்ம சுத்தி வரணும் அப்படின்ற ஒரு உள்ளார்ந்த அந்த ஆசையை வந்து சொல்லியிருக்காங்க. கதையின் முடிவை வந்து இந்த புத்தகத்தின் வாயிலாக எல்லாருமே படிச்சு அறிந்து கொள்ளுங்கள். மேலும் இக்கதையை பிரசவித்த நல்லாசிரியர், கவிஞர், பேச்சு புயல், அன்பு சகோதரி, கிட்டத்தட்ட என் உடன்பிறப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹ் மாமாவை கூட மாமா தான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி நாங்க உறவுகளா சொல்லி ம- வந்து நாங்க வந்து பழகிட்டோம். ஆரம்ப காலத்துல இருந்து தொடங்கி வளர்ந்துட்டோம். அக்கா பேசும்போது கூட அத்தான்ட்ட பேசு, அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஆஹ் பேசு, மாமாட்ட பேசுன்னு சொன்னாங்க. அப்படியா வந்து ஒரு உறவு முறைகளை சொல்லி நாங்கள் தமிழால் இணைந்து உறவுகளை வளர்த்து தமிழையும் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரி நித்யாதேவி அவர்களின் ஆஹ் செம்மாந்த தமிழ் பணி சிறக்கட்டும் என்று சொல்லி ஆஹ் மனதார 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 ஆஹ் உள்ளார்ந்த அன்போடு வந்து வாழ்த்துகின்றேன். இது வந்து முதல் பிரசவம். இன்னும் பல்வேறு பிரசவ, அதாவது வந்து அக்காவுடைய மழலையை ஆஹ் இந்த தங்கையானவள் ஆஹ் வ- வந்து மகிழ்ந்து ஆஹ் பார்க்கணும், அந்த மழலையை நாங்கள் தூக்கி வளர்க்கணும் என்று சொல்லி இந்த ரெண்டு மழலையை நாங்கள் தூக்கி வளர்க்கறது போல இனி வரும் அவர்கள் பிரசவிக்கக்கூடிய அத்தனை மழலைகளுமே நாங்கள் வந்து எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம். மகிழ்வும் நன்றியையும் இந்த நேரத்துல எங்களது அன்பின் குடும்பம் சார்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் சங்கத்தமிழ் சித்தா செல்வராணி சிட்டக்குடியிலிருந்து.